நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பாங்க சார். அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னே தெரியாது, அப்படியே அதால பாதாளத்தில் அவங்களுடைய வாழ்க்கை தரமே மாறி போயிருக்கும். ஒரு சிலரை பார்த்துருப்பீங்க, சாதாரணமாக இருக்கிறவங்கள திடீர்னு ஒரு யோகத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும். நிறைய பேர் பாருங்கள், ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க சார். ஆரம்பிக்க சொல்ல அவர்களுக்கு எப்படி தான் அந்த லிங்க் வந்ததுன்னு தெரியாது, தொடர்புகள் எப்படின்றதே தெரியாமல் மிகப்பெரிய அளவில் அந்த கம்யூனிகேஷன் கிடைத்து அவர்களுக்கு ஒரு லிங்க் கிடைச்சி அதில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறது இருக்குது ஒரு சிலருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நன்றாக போய் கொண்டிருக்கும் சார் அவங்களுடைய லைஃப். ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே அந்தளவுக்கு ஒரு அன்பு ஆதரவோடு போயிருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பல தரப்பட்ட பிரச்சனைகளால் அந்த குடும்பம் சிதைந்து போயிடும். பிள்ளைங்க கிட்ட பிரச்சனை, பெண்டாட்டி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள்கிட்ட பிரச்சனை. திடீர்னு நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஒரு வேகம் வந்து என்னவோ பேசி ஏதோ ஒன்று கச்சாமசான்னு பண்ணிவிட்டு ஏதோ ஒரு வேதனைக்குள்ளாகி மனசு நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவாங்க சார். இதெல்லாம் எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதக கட்டத்தில் சார் சகட யோகம்னு ஒன்று இருக்குது. சகட யோகம் இருக்குது, சகட தோஷமும் இருக்குது சார். இதில் சகட யோகம் தான் சொல்லி எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் குருவும் சந்திரனும் தான் சார் இது கொடுக்குறாங்க. குரு உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த இடத்தில் வேணால் இருக்கட்டும் சார், எந்த ராசிலாம் உட்கார்ந்துருக்கட்டும், அந்த குருக்கு ஆறாம் இடத்துல குரு வந்து ஒன்றுன்னு நினைக்கிங்க, குரு உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராசி ஒன்றாவது ராசியை எண்ணிக்கிங்க. அந்த ராசியிலிருந்து ஆறாவது ராசிலேயோ அல்லது எட்டாவது ராசிலேயோ அல்லது 12வது ராசி இதில் வந்து சந்திரன் அமர்ந்திருக்கணும் சார். சந்திரன் அமர்ந்தது அதுதான் உங்களுக்கு ராசி. அப்போ குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆறாவது ராசியாக உங்கள் ராசி வரக்கூடாது, எட்டாவது ராசியாக உங்கள் ராசி வரக்கூடாது, 12வது ராசியாக உங்கள் ராசி வரக்கூடாது. அந்த ராசி தானே சந்திரன் அமர்ந்திருப்பார், சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு தானே ராசி. அப்போ குருக்கு யாருடைய ஜாதகத்தெல்லாம் குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆறாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ 12ஆம் இடமாகவோ ராசி அமர்ந்திருந்தால் இதற்கு பெயர் சகட யோகம்னு பேர். இந்த சகட யோகம் என்ன சார் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்றாக போய்கொண்டிருக்க ஒருத்தருடைய வாழ்க்கை திடீரென்று தடம் புரண்டு சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுவாங்க. எப்படி நடந்ததுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறதும் இருக்குது இந்த சகட யோகம்.
சார்? அதாவது இதெல்லாம் வந்து யாருக்கு என்ன எப்படி இவருக்கு யோகத்தை கொடுக்கணுமா இல்லை தோஷத்தை கொடுக்கணுமான்றது இவர்கள் வாங்கி வந்த ஜாதக கட்டத்தில் வாங்கி வந்த வரம் தான். ஒரு ஜாதக கட்டத்தில் நன்றாக அமர்ந்திருக்கணும் சார். அந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் ஒரு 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 விதமான யோகத்தை கொடுத்துரும். வளர்பிறை சந்திரனாக இருந்தால் ஒரு யோகத்தை கொடுக்கும். தேய்பிறை சந்திரனாக அமர்ந்து அந்த சந்திரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இன்னும் மிகப்பெரிய சொல்லுன்னா துயரத்துக்கு ஆட்படுவார்கள் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் ஏதோ ஒரு கட்டத்தில் குரு அமர்ந்திருப்பார். அந்த குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து 6ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ 12ஆம் இடமாகவோ அந்த சந்திரன் அமர்ந்து இருக்கவே கூடாது. இதில் வந்து 12ஆம் இடம் வந்து ஒரு விதி விலக்கு உண்டு சார். 12ஆம் இடத்துக்கு ஒரு விதி விலக்கு உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரு அமர்ந்திருக்கக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தால் சந்திரனுக்கு 2வது இடமாக குரு அமர்ந்திருப்பார். இது வந்து அந்த அளவுக்கு பெரிய வீழ்ச்சியை கொடுக்காது சார். ஏன்னா அந்த சந்திரனுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு வந்துடுறார் இல்லையா, அதனால் மிகப்பெரிய வீழ்ச்சியை அந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து 6வது இடமாக சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. குருவிற்கு 8வது இடமாக அந்த சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. இதுதான் விதி சார். இன்னும் கிளியராக சொல்லணும்னாக்கா உங்கள் ஜாதக கட்டம் இப்போ நீங்கள் மேஷ ராசியில், உங்கள் மேஷ ராசியில் குரு அமர்ந்திருக்குன்னு வைங்க. 6வது இடமாக யார் வருவார்? அந்த மிதுன ராசி வரும். மிதுன ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. அதற்கடுத்து 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சகட யோகம் செயல்படும் அர்த்தம் சார். இதில் வந்து சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இல்லை வளர்பிறை சந்திரனா என்பதை பொறுத்து தான் இதில் வந்து இதனுடைய பலன் மாறுபடுன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ இதற்கடுத்து நீங்கள் ரிஷப ராசியில் குரு அமர்ந்திருக்கான்னு வைங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எந்த லக்னம் எந்த ராசியை விடுங்க, ஆக மொத்தத்தில் ரிஷப ராசியில் குரு அமர்ந்து ரிஷப ராசிக்கு 6வது ராசியாக துலாம் ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. ரிஷப ராசியிலிருந்து 8வது குரு அமர்ந்து ரிஷப ராசி, குரு அமர்ந்திருக்கக்கூடிய ரிஷப ராசியிலிருந்து 8வது ராசியாக தனுசு வரக்கூடாது. இதில் ஒரு விதிவிலக்கு இருக்கு. இந்த ரிஷபத்தில் சந்திரன் அமர்ந்து குரு வந்து தனுசு ராசியில் அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க, அப்போ 6வது ராசியாக அந்த ரிஷப ராசி வரும் இல்லையா?
அப்போ சந்திரன் வந்து உச்சதாரில் இருப்பார், ரிஷபத்தில், தனுசுல ஆட்சி பீடத்தில் இருப்பார். இது வந்து இந்த சகட யோகம் செயல்படாது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏனென்றால் ஒரு ஜாதக கட்டத்தில் சந்திரனோ குருவோ யாராவது ஒருத்தர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த சகட யோகம்ன்றது செயல்படாது, மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதற்கடுத்து பாருங்க, நீங்கள் மிதுன ராசியில் உங்க ஜாதக கட்டத்தில் மிதுன ராசியில் குரு அமர்ந்திருந்து அந்த சந்திரன் விருச்சிக ராசியில் அமர்ந்திருந்தாலோ மகர ராசியில் அமர்ந்திருந்தாலோ இது சகட யோகம். அதற்கடுத்து கடக ராசியில் உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு அமர்ந்திருந்தால் ஆறாவது ராசியாக அந்த தனுசு ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது, எட்டாவது ராசியாக கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடாது. அதற்கடுத்து சிம்ம ராசியில் குரு அமர்ந்திருக்காருன்னு வைங்க, சிம்ம ராசிக்கு ஆறாவது ராசியாக மகர ராசியிலேயோ அல்லது மீன ராசியிலேயோ சந்திரன் அமர்ந்து இருக்கக்கூடாது. இப்படி அமர்ந்திருந்தால் சகட யோகம்னு அர்த்தம். அதற்கடுத்து கன்னி ராசியில குரு அமர்வு பெற்று ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சந்திரன் அமர்ந்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் சந்திரன் அமர்ந்திருந்தால் இந்த சகட யோகம் செயல்படும். அதற்கடுத்து துலா ராசியில் குரு அமர்ந்திருக்காருன்னு வைங்க, ஆறாவது ராசியா மீன ராசி வரும், எட்டாவது ராசியா ரிஷப ராசி வரும். இதில் சந்திரன் அமர்ந்திருந்தால் சகட யோகம். அதற்கடுத்து விருச்சிக ராசியில குரு அமர்வு பெற்று ஆறாவது ராசியாக மேஷ ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது, எட்டாவது ராசியாக மிதுனத்தில் சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடாது. அதற்கடுத்து நீங்கள் தனுசு ராசியில் உங்க ஜாதக கட்டத்தில் தனுசு ராசியில் குரு அமர்வு பெற்று ஆறாவது ராசியாக ரிஷப ராசியில் சந்திரன் அமர்ந்திருந்தாலும் கடக ராசியில் சந்திரன் அமர்ந்திருந்தாலும் சகட யோகத்தை செயல்படுத்தும் சார். அதற்கடுத்து மகர ராசி, மகர ராசியிலிருந்து மகர ராசியில் குரு அமர்வு பெற்று மகர ராசிக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியிலையும் எட்டாம் இடமான சிம்ம ராசியிலையும் அந்த சந்திரன் அமர்ந்து இருந்தால் சகட யோகத்தை நிச்சயம் செயல்படுத்தணும்னு அர்த்தம். அதற்கடுத்து கும்ப ராசி, கும்ப ராசியில் சந்திரன் அமர்வு பெற்று கடக ராசியில் சந்திரன் அமர்ந்திருந்தால் இது வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸை கொடுக்கும் சார். கும்பராசியில் குரு அமர்வு பெற்று ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் சந்திரன் அமர்வு பெற்று இந்த சகட யோகத்தில் நீங்கள் ஆட்பட்டிருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார். அதற்கடுத்து சிம்ம ராசியில் சந்திரன் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். சிம்மராசி கிடையாது, சிம்மராசி ஏழாவது ராசியாக வந்தது இல்லையா? அப்போ மிதுன ராசின்றது கும்ப ராசிக்கு கடக ராசி ஆறாவது ராசியாக வரும். அப்போ கும்ப ராசியில் குரு அமர் பெற்று ஆறாவது ராசியாக கடக ராசியும் கன்னி ராசி எட்டாவது ராசியாக வரும். இந்த கடகத்திலையும் கன்னிலையும் சந்திரன் அமர்வு பெற்றிருந்தா கண்டிப்பாக வீழ்ச்சி கொடுக்கும். அதற்கடுத்து மீன ராசி, மீன ராசிக்கு ஆறாவது ராசியாக அந்த சிம்ம ராசியும் எட்டாவது ராசியாக துலா ராசி, இந்த ராசிகளில் சந்திரன் அமர்வு பெற்றிருந்தால் சகட யோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் குரு அமர்வு பெற்று கடக ராசியில் சந்திரன் அமர்வு பெற்றிருந்தா இது வந்து பார்த்தீங்கன்னா மகா சகட யோகம்னு அர்த்தம். இந்த இடத்துல அமர்வு பெற்று இருக்கவே கூடாது. அதற்கடுத்து பாருங்க, இப்போ உங்களுக்கு ரிஷப ராசியில் சந்திரன் அமர்ந்து குரு தனுசு ராசியில் அமர்ந்திருந்தால் இது வந்து சகட யோகம் மிகப்பெரிய கெடுதல்லாம் பண்ணுவதற்கு வாய்ப்பே கிடையாது சார். ஏனென்றால் குருவோ அல்லது சந்திரனோ ஏதோ ஒரு இடத்தில் ஆட்சியாவோ உச்சமாவோ ஒரு கிரகம் இருந்துட்டாவே சகட யோகம் செயல்படாது. சகட யோகம் என்ன கொடுக்கும் சார்? ஒரு சக்கரம் மேலிருந்து கீழே வருது இல்லை, அதே மாதிரி தான் நல்ல கிடுகிடுகிடுன்னு மேலே உயர்ந்தவன் திடீர்னு அதல பாதாளத்துக்கு அவருடைய எண்ணங்கள் செயல்களாலேயே அவனே வீழ்ச்சிக்குள்ளாவான்னு அர்த்தம். அவனுடைய பேச்சினாலே வீழ்ச்சிக்குள்ளாவான், செயல்களாலே வீழ்ச்சிக்குள்ளாவான்னு அர்த்தம். அதனால் இந்த சகட யோகம் இருக்குதான்னு பாருங்க. இந்த சகட யோகம் இருந்தால் மிக மிக கவனமாக இருக்கணும் சார். அப்போ இந்த சகட யோகம் எப்படி இருந்தால் செயல்படாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மேஷ ராசின்னு வைங்க. மேஷ ராசியில் குரு அமர்வு பெற்றிருக்கிறார். கன்னி ராசியில் சந்திரன் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அப்போ இது சகட யோகம் இல்லையா? அப்போ இந்த கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த கன்னி ராசி அதிபதி புதன் தானே. அந்த புதன் அந்த குரு பார்வையில் வரணும் சார். அந்த புதன் போயிட்டு இப்போ சிம்ம ராசியில் அமர்ந்து குரு பார்வை ஐந்தாம் பார்வையாக பார்த்தா இந்த சகட யோகம் செயல்படாது. அதே இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய புதன் துலா ராசியில் அமர்வு பெற்று குரு நேரடி பார்வை பெற்ற சகட யோகம் செயல்படாது சார். மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். இந்த சந்திர தசை குரு தசை வரணும். அல்லது எந்த தசா வந்திருந்தாலும் குரு புத்தியோ சந்திர புத்தியோ வந்தால் இந்த சகட யோகத்தை கண்டிப்பாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கறது இருக்கு, மிகப்பெரிய மேன்மையான பலன்களை அள்ளி கொடுக்கறது இருக்கு சார். அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதியை குரு பார்வைக்கு வந்துடணும். குருனுடைய பார்வையில் சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி குரு பார்வையில் வந்துவிட்டால், குருவுடன் ஏதோ ஒரு தொடர்பு பெற்றா இவர்களுக்கு இந்த சகட யோகம் செயல்படாது. அது மட்டுமல்ல சார், முதல்ல எந்த யோகம் செயல்படணும் செயல்படக்கூடாதுன்னா கூட உங்களுடைய லக்னாதிபதியினுடைய பலம் நன்றாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி வீழ்ச்சி அடைந்து நீச்சமடைந்து பகை பெற்றிருந்தால் இந்த சகட யோகமும் சேர்த்து உங்களை சொல்லுன்னா துயருக்கு ஆட்பட்டு மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும் சார். இதில் பௌர்ணமி யோகத்தில் சந்திரன் அமர்ந்திருந்தா ஆறாம் இடத்துல குரு வந்துடுவார், எட்டாம் இடமா குரு வந்துடும். ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடமா குரு வருவார். எட்டாம் இடத்துல சந்திரன் வந்து பௌர்ணமி யோகத்தில் இருந்தால் குரு வந்து ஆறாம் இடமா வந்துடும். அப்போ இது வந்து சந்திர அதியோகத்தில் போயிடும். நான் சொல்வது சந்திரன் பௌர்ணமி யோகமாக இல்லாமல் வளர்பிறை இல்லாமல் இவர்கள் வேறொரு தேய்பிறை சந்திரனாகவோ அமாவாசை சந்திரனாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார் இவர்களுக்கு. அது மட்டும் இல்லை, சந்திரன் தேய்பிறை சந்திரனாக அமர்ந்து இருந்தாலும் பரவாயில்ல, வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி குரு பார்வைக்கு வந்துட்டா கூட போதும் சார், இந்த சந்திர சகட யோகம் செயல்படாது. குருவுக்கு தான் பார்க்கணும், நீங்கள் சந்திரனுக்கு பார்க்கக்கூடாது. ஒரு ஜாதக கட்டத்தில் குரு எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த குருவிற்கு 6ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ சந்திரன் வரக்கூடாது. அப்படி வந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை நிச்சயம் கொடுக்கும் சார். இது என்ன கொடுக்கும்? மிகப்பெரிய லெவல்ல இருந்து வளர்ச்சியை, மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துரும். நீங்கள் கிடுகிடுகிடுன்னு ஒரு கட்டத்தில் போய் நல்ல மிகப்பெரிய ஒரு உச்சாணி கொம்பில் உட்காந்துட்டு இருப்பீங்க. இந்த சகட யோகம் சந்திர தசை வரும், குரு தசை வரும். இந்த மாதிரி சகட யோகத்தில் இருக்க சொல்ல மிக மிக கவனமாக காலடி எடுத்து வைக்கணும் சார். இல்லை என்றால் அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரன்ற மாதிரி உங்களை சிறிது சிறிது சிறிதாக மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படுத்துகிறோம். அதனால தான் இந்த சகட யோகன்றது உனக்கு சகட யோகம்பா பார்த்து செய்யணுவாங்க. ஒரு சிலருக்கு சகட யோகம் இருக்கும், ஆனால் மிகப்பெரிய மேன்மையான பலன்களை அள்ளி வழங்கிடும் சார். நான் சொல்லும் இந்த அமைப்பில் சகட யோகம் உங்களுக்கு இருக்கிறதா? சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் குரு பார்வையில் வந்துடணும். குரு பார்வையில் வந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று லக்னமும் பலம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்க சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் குரு எங்கு அமர்ந்திருக்கிறார் பாருங்க. அந்த குருவிற்கு சந்திரன் 6ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ அமர்வு பெற்றிருக்காரா பாருங்க. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி குரு பார்வையில் இருக்கா பாருங்க. மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன் ஆயிடுவீங்க. அப்படி குரு பார்வையில் இல்லை, தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனா நீங்கள் மிக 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 கவனமாக பொறுமையாக நிதானமாகத்தான் இந்த சந்திர தசையிலையும் குரு தசையிலையும் மிகவும் கவனமாக இருக்கணும். அது மட்டுமல்ல, மற்ற தசா காலத்தில் வரக்கூடிய சந்திர புத்தி குரு புத்தியில் மிகவும் கவனமாக நீங்கள் காலடி எடுத்து வைக்கணும் சார். ஒரு ஒரு நிகழ்வுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய செயல், உங்களுடைய எண்ணங்களாலேயே நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள் என்பதை கவனத்துடன் செயல்படுங்கள். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.